Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே கோபத்தில் ராகவ் வந்து இருக்காங்க. அபி வராங்க. அபி வந்து உனக்கு என்னதாயா பிரச்சனை, ஏன் இப்படி வந்து என் உயிரை எடுக்கிற, உனக்கு எந்த பிரச்சனையும் இருந்தாலும் தயவு செஞ்சு என்கிட்ட பேசிடுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ராகவ் வந்து என் பிரச்சனையே நீ தான், நீ மட்டும் என் லைஃப்ல மட்டும் வராமல் இருந்திருந்தா எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்காது, அப்புறம் எதுக்காக என்னை வச்சுட்டு இருக்க, என்ன உன் லைஃப்ல இருந்து என்னை கூட்டிட்டு போயிடு, ஒட்டு மொத்தமாக என்னை விட்டுடுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க.
எனக்கு வந்து இங்க எல்லாமே ஐநூறுல பாக்குறாங்க. ஏய் பசங்க கூட ஒழுங்கா தான் வேற என்ன
உன்னை வச்சுட்டு இருக்கணும்னு எனக்கு என்ன ஆசையா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னை வந்து எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கலைன்னா என்னை உன்னை அடியோட ஒட்டு மொத்தமாக வெறுக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. சரி சொல்லு, அப்படி நான் என்ன தப்பு பண்ணேன்? ஒருவேளை நீ கல்யாண மண்டபத்திலேயே என்ன வந்து கல்யாணம் பண்ணிக்காம இருந்திருந்தா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்காது இல்ல, நான் பாட்டுக்கு என் குடும்பத்தை பார்த்துட்டு இருந்திருப்பேன்றாங்க. கல்யாணம் பண்ணலைன்னா முரளியை கூட்டிட்டு ஓடி போயிருப்பேன் அப்படி தானேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
எது?
உடனே அபி ஷாக் ஆகுறாங்க. என்ன இந்த விஷயம் எனக்கு எப்படி தெரிஞ்சுதுன்னு நினைக்கிறியா?
உனக்கு தெரிஞ்சதான் உனக்கு எனக்கும் தெரியுது.
உன்னை உயிருக்கு உயிரா காதலிச்சேன்டி, நான் அந்த அளவுக்கு உன் மேல உயிரா இருந்தேன், மொதல் இடத்துல உன்னை வச்சிருந்தேன், ஆனா கடைசியில நீ இந்த அளவுக்கு சீப்பான பொண்ணா உன்னவா நான் காதலிச்சேன்னு நினைக்கும் போது ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு நரக வேதனையா இருக்குன்னு சொல்லிட்டு ராகவ் வந்து முரளி பத்தின விஷயத்த சொல்றாங்க.
உங்க அக்கா வந்த கையில எங்க கூப்பிடுறாங்களா?
இதுக்கு அபி என்ன ரிப்ளை கொடுக்க போறாங்க? அபியோட மனசை ராகவ் புரிஞ்சுப்பாங்களா இல்லையங்கிற இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
அப்புறம் நீங்க ஏன் அங்க செய்யல?
Thank you.
நான் ஏன்.